நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பார்த்து வந்திங்கன்னா சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு க கடாய் வச்சுருக்கேன். நல்லா வந்து கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு இல்லை நாலு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் சிக்கனுக்கு. அதுக்காக ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், நார்மலான அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும், அதுவுமே எண்ணெயாக இருக்கும் கொஞ்சம். பாருங்கள், கொஞ்சம் போல் பட்டை பிரியாணி இலை வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்துட்டு வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தான் அந்த கிரேவி சாப்பிடும் போது வெங்காயம் நம்மளுக்கு அடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து வெங்காயத்தோடையே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டிங்கன்னா அந்த மிளகா வந்து டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கிட்ட வந்து மூடி வச்சிடலாம். இந்த மூடி வைக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் போல் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். நார்மலான தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற சிக்கன் கறி அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கறி தான். அதாவது கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட வந்து எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். இஞ்சியும் பூண்டும் ஒரு ஆறு ஏழு பல்லு வந்து பூண்டு, கொஞ்சம் போல் இஞ்சி எடுத்து நச்சு சேர்த்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருந்தால் ஒரு ஸ்பூனுக்கிட்ட பேஸ்ட் வந்து சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கசிவாக வந்து வதங்கிடும். இந்த மாதிரி புதினா இல்லை, கொஞ்சம் போல் மல்லி இலை, அவ்வளோதான். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கும் போதே தெரியும், நல்லா இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கும் போதே நம்ம அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கிடும். இது கூட வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் அது வந்து நான் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
அம்மா
ம்
பொம்மை எல்லாரும்.
ம் சரி போய் எல்லாருக்கும் பாருங்கள், நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கறி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். முந்நூறு கறி தான் நான் சொல்கிற அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கறி தான். இப்படி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கறி நிறைய இருந்தது அரை கிலோனா அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் போல் கூட்டிக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். தண்ணி பார்த்திங்கன்னா மெயின் வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு அளவு தெரியாதவங்க நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்புல சின்ன ஸ்பூனுக்கிட்ட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். மெயின் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு சிக்கன்லேயே நல்லா வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும்.
நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா அது வந்துட்டு கிரேவி மட்டும் வராது, குழம்பு மட்டும் ஆகிடும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் வந்து மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. பாருங்கள், தண்ணியே சேர்க்கல, எவ்வளோ தண்ணியாக இருக்குன்ட்டு. அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க, கலந்து விட்டுட்டே இருங்க. கீழே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படியே விட்டிங்கன்னா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து இன்னொரு மூணு நிமிஷம் வந்து மூடி வைங்க. பாருங்கள், மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக வந்துட்டு தயாராகிடுச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அதுக்காக ரொம்பவும் கலந்து விடக்கூடாது, ஓரளவுக்கு வந்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக தயாரித்து அந்த எண்ணெயெல்லாம் அந்த பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அருமையாக தயாராகிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.